ஒரு செவ்வக பெட்டியினுடைய நீள அகல உயரங்கள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய கன அளவு மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. எல்லாம் என்ன யூனிட்ல இருக்கு அப்படின்னா சென்டிமீட்டர்ல இருக்கு. ஓகே, ஸோ வால்யூம்கான formula L into B into height equal to L உடைய வேல்யூ 90, B உடைய வேல்யூ 50, ஹைட்டோட வேல்யூ 100. ரைட், ஒன்பதையும் அஞ்சையும் பெருக்குனா 45, மீதி இருக்கிற 4 ஜீரோவையும் சேர்த்து எழுதிடலாம். ரைட், இது என்ன யூனிட்ல வந்திருக்கும் அப்படின்னா சென்டிமீட்டர் கியூப்ல வந்திருக்கு இதனுடைய கன அளவு. ஏன்னா நம்ம எழுதுனது எல்லாமே மீட்டர்ல சென்டிமீட்டர்ல இருந்திருக்கு. அப்ப வால்யூம் வந்து சென்டிமீட்டர் கியூப்ல வந்திருக்கும். இப்ப நம்மளுடைய ஆப்ஷன்ல பாக்குறோம். ஆப்ஷன்ல சென்டிமீட்டர் கியூப்ல ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஆனா இது கிடையாது. ரைட், அப்போ மீட்டர் கியூப்ல இதை கன்வெர்ட் பண்ணணும். மீட்டர் கியூப்ல கன்வெர்ட் பண்ணணுங்கிறது கேள்வியில எல்லாம் சொல்லலைங்க. நீங்க எழுதுனீங்க, இந்த ஆப்ஷன் இந்த ஆன்சர் ஆப்ஷன்ல இருந்துச்சுன்னா அது ஆன்சர், அது ஆப்ஷன்ல இல்லை அப்படின்னா அதை கன்வெர்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ப மீட்டர் கியூப்ல மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கனால இதை மீட்டர் கியூபுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே நம்ம கன்வர்ஷன்ஸ்ல படிச்சிருக்கோம், ஏரியால இந்த மாதிரி கேள்விகளும் போட்டிருந்திருக்கோம். ரைட், அந்த மீட்டர் ஸ்கொயரை நான் ஒரு முறை எழுதி காமிக்கிறேன். மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னன்னா மீட்டரையும் மீட்டரையும் பெருக்குனா மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். இப்ப இந்த மீட்டரை நான் சென்டிமீட்டரா மாத்தும் பொழுது இந்த மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா 100 சென்டிமீட்டர், இந்த மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தினா 100 சென்டிமீட்டர். அப்போ மொத்தம் 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வருதுங்கிறது புரியுதுங்களா? அதே தான் மீட்டர் கியூப்லையும். நம்ம மோஸ்ட்லி மீட்டர் கியூபை கன்வெர்ட் பண்ற மாதிரி எந்த கேள்வியும் பார்த்திருக்க மாட்டோம். மீட்டர் ஸ்கொயர் ஏரியால தான் பார்த்திருப்போம். வால்யூம்ல இப்படி ஒரு கேள்வி இருக்கு, அதனால இதை தெரிஞ்சுக்கலாம். ரைட், அப்போ ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா நான் எழுதி அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ரைட், 3 மீட்டருக்கு ஈக்குவலா இருக்கும். அதாவது metre into metre into metre, இதுக்கு ஒரு 100 சென்டிமீட்டர், இதுக்கு ஒரு 100 சென்டிமீட்டர், இதுக்கு ஒரு 100 சென்டிமீட்டர். அப்போ ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிறது 1 6 0 போடுற சென்டிமீட்டர் கியூபுக்கு ஈக்குவலா இருக்கும். ரைட், இதை நம்பரா சொல்லணும் அப்படின்னா 10 லேக்ஸ் சொல்லலாம். ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிறது 10 லட்சம் சென்டிமீட்டர் கியூபுக்கு ஈக்குவல். இப்போ நான் இதை மீட்டர் கியூபா மாத்தணும் அப்படின்னா 10 லட்சத்தால டிவைட் பண்ணும் பொழுது எனக்கு என்னவா மாறிடும்? மீட்டர் கியூபா மாறிடும். ரைட், இந்த 4 ஜீரோக்கு இந்த 4 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். மீதி இருக்க 2 ஜீரோ அப்படியே டிவைட் பண்ணலாம். 0.45 மீட்டர் கியூப். அப்ப இதனுடைய வால்யூம்க்கான answer option B 0.45 metre cube. கிளியரா புரியுதுங்களா? இந்த கன்வர்ஷனை புரிஞ்சுக்க முடியுதா? நம்ம பேசிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஒரு மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது நம்ம ஏரியால படிச்சு வச்சிருப்போம். இங்க ஒரு மீட்டர் கியூப் அப்படிங்கிறது ரைட் 10 லட்சம் சென்டிமீட்டர் கியூபுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருந்திருக்கும். கிளியர்?
ரைட். ஸோ இந்த கன்வர்ஷன் தெரிஞ்சிருந்தாதான் இந்த கேள்விக்கு பதில் சரியா சொல்லியிருக்க முடியும். ரைட். இதுல பாருங்களேன், ஆப்ஷன் ஏ நான் எப்படி கொடுத்துருக்கேன்னு பாருங்க. மீட்டர் ஸ்கொயர்ல கொடுத்துருக்கேன் அதே நம்பர். அப்ப அது என்ன யூனிட்ல வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியணுங்க. நான் ஏற்கனவே மென்சுரேஷனுடைய ஸ்டார்டிங்லேயே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். மென்சுரேஷன் பொறுத்த வரைக்கும் யூனிட் முக்கியம். யூனிட்டை கன்சிடர் பண்ணாம வெறும் நம்பர் மட்டும் போட்டு கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப நீங்க 0.45 வருது. 0.45 ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. மீட்டர் ஸ்கொயரா மீட்டர் கியூபான்னு உங்களுக்கு சரியா தெரிஞ்சாதான் பதில் சொல்ல முடியும். வால்யூம் அப்படின்னா மீட்டர் கியூப்ல இருக்கும். அதனால ஆன்சர் ஆப்ஷன் பி. ரைட். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி கேள்விகள் இன்னும் எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆகல. நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? வால்யூம்னா மீட்டர் கியூப்ல இருக்கும் யூனிட். ஆனா அதே நம்பர் மீட்டர் ஸ்கொயர்ல நீங்க அந்த யூனிட்டை கரெக்டா புரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பேஸ் பண்ண மாதிரி கொஸ்டின் இது வரைக்கும் எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆகல. ரைட். நான் அதை ப்ராக்டிஸ்க்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கேள்விகளும் எக்ஸாம்ல ஃப்ரேம் ஆகும். அப்போ யூனிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம புதுசு கிடையாது, நம்ம கிளாஸ்ல இருந்தே ஒவ்வொரு கேள்வியினுடைய ஆன்சரும் யூனிட்டோட தான் நம்ம எழுதிட்டு இருந்திருக்கோம்.